ஹாய் வணக்கம். இன்றைக்கி எங்கே போய் கொண்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ டோர்ட்முண்ட் சிட்டிக்கு தான் போய் கொண்டிருக்கேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் டோர்ட்முண்ட் சிட்டி பக்கத்தில் இருக்கேன், கஸ்ட்ரோபண்ட சிட்டியில். இப்போ நான் என்ன வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருவள்ளுவர்கிட்ட சிலை வச்சிருக்குது. அதை நான் வீடியோ எடுத்து போடணும், யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடணும்னு நினைக்கிறது எனக்கு டைம் இல்லை. அதனால் இன்றைக்கு அதை பற்றி தான் அந்த வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க, அதை இன்னும் மாதிரி எப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம் இன்றைக்கு.
இப்போ நான் வந்து டோர்ட்முண்ட் சிட்டிக்கு வந்துட்டேன். டோர்ட்முண்ட் சிட்டின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டிடிஎஸ் கடைக்கு முன்னால், நேராக கடைக்கு முன்னால் நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோபுரம் அந்த கடையும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் இருந்து வலது பக்கம் திரும்பினா, வலது பக்கம் திரும்பினோடனே அந்த திருவள்ளுவர் சிலை வந்து தெரியும். ஏன்டா மெயின் ரோட் சைடில் வச்சிருக்குது. இப்போ தூரேந்து வராங்களுக்கெல்லாம் அது ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பெருசாக கஷ்டம் இல்லைன்னு சொன்னால் மெயின் ரோட்லேயே சைடில் இருக்கிறபடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் நிற்கவே தெரியுது உங்களுக்கு. இதில் காரில் போகவே அந்த ரோட் சைடில் இருக்கிறபடியாக தெரியுது வடிவா. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் ஃபோட்டோவும் எடுத்து கொண்டிருக்கணும். எப்போ வந்தாலும் இந்த வெள்ளைக்காரர் இதுலேருந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டே நிற்பினோம்.
ஒன்றா தெரிஞ்சிட்டு.
இப்போ நான் வந்து காரை கொஞ்சம் தூரத்தான் பார்க் பண்ணணும். நான் பார்க் பண்ணிவிட்டு அந்த சிலைக்கு கிட்ட வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளுவர் சிலை வந்து இதில் நிற்கியே நேராக தெரியும். இது வந்து பிடிக்கிறது ஒரு சிம்பிள் விஷயம். என்னன்னு சொன்னால் அந்த மெயின் ரோட்டில் இருக்கிறபடியாக டக்குன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த ரோட்டில் போகிறாங்களுக்கு உடனே தெரியும். இது இப்போ தெரியக்கூடிய மாதிரி தான் வச்சிருக்கு மெயின் ரோட்லேயே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய தமிழாக்கள் நடமாட்டம் இருக்குமேன்னு சொன்னால் இது வந்து ஒரு சின்ன யாழ்ப்பாணம்னு தான் சொல்லணும். அப்படி இருக்குமேன்னு சொன்னால் தமிழாக்கள் தமிழ் கடையில் நிறைய இந்த இடத்துல இருக்குது. அதாவது அதோட தமிழாக்கள் கூடின ஒரு சிட்டி தான் டோர்ட்முண்ட். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நேராகவே தெரியும். இந்த இடத்துல நான் இப்போ முதல்ல உங்களுக்கு காரில் போய் காட்டி கொண்டு போனான். அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தி சாப்பாட்டு கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இது வச்சிருக்குது. அதே மாதிரி அங்காலேயும் சாப்பாட்டு கடை இருக்குது நிலத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு எழுதியிருக்கிறது வந்து முதல்ல எழுதியிருக்கிறது தமிழில் திருவள்ளுவர் என்று எழுதியிருக்குது. இந்த சிலையை பற்றி தான் இன்றைக்கு கதைக்கிறதுக்காண்டி நான் வந்தேன் நான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்று சைடில் மூன்று பக்கமும், அதாவது பின்பக்கம் ரெண்டு சைட் பக்கமும் இந்த இதில் இதை என்ன சொல்கிறது, அதாவது வந்து குறள் எழுதியிருக்குது. மூன்று பக்கமும் எழுதியிருக்குது திருக்குறள். இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படி இதில் பின்னுக்கு எழுதியிருக்குது. அதே மாதிரி அந்த பக்கமும் எழுதியிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் எழுதியிருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவள்ளுவர் என்று எழுதியிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட் பாருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல எங்களோட தமிழ் பேர்லாம் இருக்குது, தமிழ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வேறு மொழிகள் இருக்குது. இதுலேயும் அப்படி தான் இருக்குது. பின்பக்கம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா முதல் மொழி தமிழ் மொழி தான் போட்டிருக்கு, தமிழ் மொழிலாம் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் தான் எங்களோட இந்த நாட்டு மொழியில் போட்டிருக்குது. அது மாதிரி இந்த சைட்டும் அப்படித்தான். இப்போ நீங்கள் வேறு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைய வந்து அவன் முதல்ல அந்த நாட்டின் மொழி பாசையை போட்டு தான் போடினோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தமிழ் மொழி தான் முதல் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் மற்ற மொழிகள். ரொம்ப பெருமையாக இருக்குது பார்க்க.
ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட்லேயும் நான் சொன்ன மாதிரி தான் தமிழ் கடை தான், ஃபுல்லாகவே தமிழ் கடை தான். இந்த சைட்டும் அங்காளி சைட்டும் ஃபுல்லாக தமிழ் கடை தான் இருக்குது. இதெல்லாமே தமிழ் கடை தான். தள்ளி அங்கே நல்லா தள்ளி போகணும் முடியும் வரைக்கும். அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் கடை தான், இந்த சைட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ் கடை தான். ஓகே, நான் இந்த வீடியோவை முடிக்கிற இதோட. பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோவை தூரம் இருக்கிறார்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த சிலையை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புகிறோம். ஓகே, பாய், நன்றி.